ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான வாழைநார் பட்டு saree தான். இது ஒரு நேச்சுரல் saree. வாங்க வீடியோக்கு போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த sarees எல்லாமே வந்து வாழைநார் பட்டு தான். இது 100% இயற்கையான ஒரு saree. இயற்கையாட்டு வாழைநார்ல இருந்து எடுத்த ஒரு நூலுல இருந்து நெய்யப்பட்ட ஒரு saree தான் இது. இது நேச்சுரல் டையால பண்ணுனது. உங்களுக்கு உடம்புக்கு எந்த கெடுதலும் ஏற்படுத்தாது. இது ஹீட்டையும் அதிகமாக கிரியேட் பண்ணாது. சிந்தட்டிக் saree மாதிரி இது ஹீட் கிரியேட் பண்ணாது. இந்த saree வந்து காட்டன் சாரியோட அந்த ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கும். பட்டு சாரியோட ஒரு லுக்கில் இருக்கும். ஏன்னா இது வந்து நல்லா சைனிங்கா இருக்கும். பட்டு சாரி கட்டிட்டு போனா பட்டு சாரி மாதிரி தான். அப்படி நம்ம நிறைய விலை கொடுத்து வாங்குற அந்த பட்டு சாரி மாதிரி தான் இதுவும் இருக்கும். இதுலயும் அழகான பல்லுல டேசல் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த சாரியில புட்டா சாரீஸும் இருக்கு, பார்டர் சாரீஸும் இருக்கு, ஸ்ட்ரைப்ஸ் அதாவது லைன் வரக்கூடிய சாரீஸும் இருக்கு, பிளெயின் சாரீஸும் இருக்கு. எது வேணும் அப்படிங்கறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து நார்மல் வாஷ் கிடையாது, ட்ரை கிளீன் தான் பண்ணணும். எப்படி காஞ்சிபுரம் பட்டை நீங்க ட்ரை கிளீன் பண்றீங்களோ அதே மாதிரி இதையும் ட்ரை கிளீன் பண்ணி தான் வச்சுக்க முடியும். நீங்க மிஷின் வாஷ் எல்லாம் பண்ண முடியாது. கண்டிப்பா இது மிஷின் வாஷ் பண்ண முடியாது. அதே மாதிரி கையில வாஷ் பண்ணிக்கலாம். நீங்க இப்ப ட்ரை கிளீன் பண்ணும்போது இப்ப கையில வந்து வாஷ் பண்றது காஞ்சிபுரம் பட்டு எப்படி வாஷ் பண்ணுவாங்க, அந்த பூங்காங்கொட்டை அதெல்லாம் போட்டு ஊற வச்சு அதுல அலசி எடுத்து அப்படியே வந்து காய வச்சு அயன் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணிக்க முடியும். மற்றபடி நார்மல் வாஷ் நீங்க பண்ண முடியாது. இந்த சாரி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது நேச்சுரலா எடுக்கிறதுனால இப்ப இந்த சாரி நீங்க எவ்வளவோ பண்டிகை வருது, எல்லா பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். இந்த சாரியை யாருக்காவது ஒரு சாரி இந்த சாரி வாங்குனீங்கன்னா உங்க மூலியமா, நீங்க வாங்குறது மூலியமா நான் மட்டும் பயன் பெற மாட்டேன். ஒரு விவசாயி, ஒரு தறி நெய்யறவர், அவங்களுக்குமே இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் நேச்சுரல் பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம நாட்டுல ஹீட்டை ஓவரா தான் இருக்குது இப்போ. அதனால நீங்க இந்த மாதிரி பொருட்களை வாங்கி விவசாயிகளுக்கு மட்டும் கிடையாது, என்னைய மாதிரி உள்ளவங்களுக்கும் நெய்யறவங்களுக்கும் நீங்க உதவி பண்ணலாம். ஏன்னா இப்ப நம்ம நாட்டுல வந்து நெய்தல் தொழில் ரொம்பவே கம்மியாயிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதை என்கரேஜ் பண்ணோம்னா இந்த மாதிரி சாரி, காட்டன் சாரீஸ் இதெல்லாம் நீங்க வாங்கி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் இந்த சாரீலாம் வாங்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப பட்டு சாரி கட்டிட்டு போகும்போது ரொம்ப ஹெவியா இருக்கும். நிறைய ஜரி ஒர்க்கு அந்த மாதிரிலாம் வச்சு போகும்போது ஹெவியா இருக்கும். ரொம்ப நேரம் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பட்டு சாரி கட்டிட்டு போக விரும்ப மாட்டோம். அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க இந்த மாதிரி சாரி கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும், ப்ரைஸும் கம்மியா இருக்கும். நீங்க லட்ச லட்சமா ஆயிரம் ஆயிரமா போட்டு செலவு பண்ண தேவை கிடையாது. 1050 ரூபாயில இந்த சாரி உங்க கைக்கு வந்துடும். அதனால ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல. அது மாதிரி இது வந்து பட்டு சாரி மாதிரி ரொம்ப பாதுகாத்து இப்படி வைக்கணும் அப்படி வைக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க நார்மல் கட்டிட்டு போயிட்டு நீங்க நார்மலா இருக்க முடியாது. அதுல கரை பட்டுருமோ, ஐயோ இது பட்டுருமோ அப்படின்னு. ஏன்னா நம்ம நிறைய அதிகமா காஸ்ட்லியா விலை கொடுத்து வாங்கிட்டு அதுல எதா பற்றக்கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு இடத்துக்கு போனா கூட நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியாது. இந்த சாரிலாம் நீங்க கட்டு போனீங்கன்னா நார்மலா இது பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல அந்த அளவுக்கு கரையும் ஒட்டாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க புதுசா வந்தீங்கன்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.